ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு அந்த ஸ்பூன் செய்யற ஸ்டாண்ட் போட்டிருந்தேன்ல, அப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்க 300 சில்லற ரூபா கொடுத்து மீஷோல ஒரு கரண்டி ஸ்டாண்டு வாங்குனீங்களா, அது புட்டுக்குச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. விஷயம் ஒண்ணு தெரியுமா, அது எங்கேயும் போகல. நான் வந்து இந்த ஸ்டாண்டு வாங்குனது ஸ்பூனோட, சரியா? இங்க பாருங்க, எப்படி ஜிகு ஜிகுன்னு சூப்பரா இருக்கா? விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஸ்டாண்ட் வாங்கும்போது அதுல எல்லா ஓட்டையிலையுமே ஸ்பூன் வச்சு அப்படி தந்தாங்க. நான் இத்தனை வருஷமா நிறைய ஸ்பூன் வாங்கி வாங்கி சேர்த்து யூஸ் பண்ணி வச்சுப்போம் பாத்தீங்களா, அதெல்லாம் நான் போடுறதுக்காக தான் அந்த ஸ்டாண்டு செஞ்சது. இப்ப அந்த சைடுல தான் அது தொங்க போட்டிருக்கேன். வாங்க அந்த சைடு போய் காணிக்க, சரியா? பாத்தீங்களா, இதுதான் இன்னைக்கு நம்ம செஞ்ச ஸ்டாண்டு. ஜெக ஜெக ஜெகான்னு பாத்தீங்களா? நம்ம வந்து வருஷ கணக்கா ஸ்பூன் எல்லாம் வச்சிருப்போம்ல, இது சில்வர் ஸ்பூன் ஒண்ணு நாசாகுது பாத்தீங்களா? பின்ன அங்க கச்சமுச்சா கச்சமுச்சான்னு கடந்தேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஐடியால நான் தொங்க போட்டிருக்கேன். இப்படி எடுப்பேன், அப்படி வைப்பேன், இப்படி எடுப்பேன், அப்படி வைப்பேன், சரியா? இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. அது புதுசு, இது பழசு, அவ்வளவுதான். மத்தபடி ரெண்டுமே என்கிட்ட தான் இருக்கு. Thank you.